ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பாவத்தோடு வாழ்க்கையின் பயணத்தை தொடராதிருங்கள். அறிக்கையிடுங்கள், விட்டுவிடுங்கள். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறுவதாக. காரணம், ஆண்டவர் மன்னிப்பதற்கு தயவுபடுத்திருக்கிறார். அவரிடத்தில் திரளான மன்னிப்பு உண்டு. மனிதர்கள் மன்னிக்க தவறிவிட்டார்களா? இயேசு மன்னிக்கிறவர். பல இடத்தில் இயேசு சொல்கிறார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று. சங்கீதம் 32:1-2 சொல்கிறது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, இவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை அவர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். பாக்கியவான் கொடுத்து வைக்கப்பட்டவன், யோகம் உள்ளவன், அதிர்ஷ்டம் உள்ளவன், அவன் தான் பாக்கியவான். 1800 அந்த 800க்கு பிற்பாடுள்ள காலகட்டங்களில் ஒரு முறை அமெரிக்காவில் ஒரு மனிதன் அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு பேப்பரை திருடி ரகசியத்தை திருடிவிட்டான் என்று அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவனுடைய நண்பர்கள் ஜனாதிபதிக்கு வேண்டியவர்கள் அவர்கள் போய் ரெக்கமெண்ட் பாராட்டி ரெக்கமெண்ட் பண்ணி பரிந்துரை செய்து இந்த ஒரு வயசை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். மன்னிப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அவன் பகிரங்கமாய் சொன்னான். கோர்ட்டும் அவனுக்கு மன்னிப்பு கொடுத்தது. அது எனக்கு மன்னிப்பு அவசியமில்லை, நான் சாக போகிறேன் என்று சொன்னான். நடந்த உண்மை என்ன தெரியுமா? மன்னிப்பை அலட்சியப்படுத்துறதுனால், மன்னிப்பை அவன் ஏற்றுக்கொள்ள முடியாதனால் நீதிபதி சொன்னார், நீதி அவமாகிவிடும், அவன் நீதியை அவமதித்து கொண்டான், அவனை தூக்கு தண்டனை இடுங்கள், தூக்கிலிடுங்கள் என்று தூக்கு தண்டனை விதித்தார். ஆண்டவர் நமக்கு மன்னிக்கிறவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்வீர்களானால் மன்னிப்பார். ஆமென். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் எல்லா அநியாயம் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதி உண்மை உள்ளவருமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பாவங்களை மறக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டு இரக்கம் வருவான். இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுங்கள். கல்லை தூக்கிட்டு வந்தாங்க அவளை எரிஞ்சு கொல்றதுக்கு, விபச்சாரம் பண்ணிட்டாங்க. மோசே சட்டத்திட்டங்களை நியாயப்பிரமாணங்களை சுட்டி காட்டினார். இயேசு சொன்னார், நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லை, போ, பாவம் செய்யாதே. மன்னிக்கிற தேவன். ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். நிறைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் பெறுவீர்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நீர் மன்னிக்கிற தேவனப்பா, பரிசுத்தமாக்குகிற தேவன், மன்னிக்கிற தேவன், நேசிக்கிற தேவன், மன்னித்து அணைத்துக் கொள்கிற தேவன். உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.